எஸ்பிஐயில் பழைய வாடிக்கையாளர்களுக்கு ரெண்டு லட்சம் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு வை நியூஸ் வந்து வைரலாக வந்து பரவிட்டு இருக்குது சோஷியல் மீடியாக்களில். இதனோட உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்கலாம். ரெண்டு லட்சம் பணம் தரும் எஸ்பிஐ அப்படின்னு சொல்லி இப்போ சமீப காலமாக ஒரு வீடியோ வந்து வைரலாகிட்டு இருக்குது. இது எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பழைய வாடிக்கையாளர்களுக்கு ரெண்டு லட்சம் பணம் தருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து இந்த ரெண்டு லட்சம் வந்து கிடைக்குமா, இலவசமாக கிடைக்குமான்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகம் இருக்கும். இது இலவசமாலாம் வந்து கொடுக்கும் வந்து திட்டம்லாம் வந்து கிடையாது. எஸ்பிஐயில் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற சில வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் பர்சனல் லோனை தான், அதை பற்றி தான் வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த எஸ்பிஐயில் வந்து ரெண்டு லட்சம் வீடியோ வந்து வைரல் ஆகிறதுக்கு காரணமே இதனால தான். இது வந்து ஃப்ரீலாம் கிடையாது, ஒரு ஜஸ்ட் ஒரு பர்சனல் லோனை தான் ரெண்டு லட்சம் கிடைக்கும். இது வந்து எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ரெண்டு லட்சம் வந்து நீங்கள் வந்து ஒரு சேலரிட் பர்சனாக இருக்கணும். அதாவது மாதம் குறைஞ்சது பதினஞ்சாயிரம் சம்பளம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து வர வச்சுருக்கணும். அதே மாதிரி சிபில் ஸ்கோர் அறநூற்றம்பதுலேருந்து எழுநூறுக்கு மேலே இருக்கிற இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த லோனுமே வந்து கிடைக்கும். அதே மாதிரி மேலும் இந்த லோனுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டியா இல்லையான்னு சொல்லி உங்களுடைய வருமானம், சம்பள தகுதி, சிபில் ஸ்கோரு இதெல்லாம் பொறுத்து தான் வந்து உங்கள் உங்களுக்கு இந்த ரெண்டு லட்சம் வந்து கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி அந்த பேங்க் வந்து முடிவு செய்யும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கடன், இந்த சலுகையும் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆர்டிஎக்ஸி அப்படின்னு சொல்லப்படுது இந்த சலுகையோட பேர். இதில் வந்து ரெண்டு லட்சம் மட்டும் இல்லை, முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து பர்சனல் லோனை வந்து வாங்க முடியும். இது வந்து எஸ்பிஐ கடன் விதிமுறைகள் மற்றும் வட்டி விகிதம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் மாறுபடலாம் அவங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து. இந்த எஸ்பிஐ சம்பள கணக்கு கடன் தகுதி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பணம் பண தேவைகள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த பர்சனல் லோன் வந்து ஒரு தீர்வாக இருக்கும். நமக்கு வந்து இந்த எஸ்பிஐ ரெண்டு லட்சத்தோட கடனுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் மொபைலில் வந்து யோனோ எஸ்பிஐ ஆப் வந்து இருந்ததுன்னா நீங்கள் இது மூலமாக வந்து இந்த ரெண்டு லட்சத்துக்கான கடனை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய தகுதி, வருமானம், கிரெடிட் ஸ்கோர் இந்த போன்ற விஷயங்கள் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு இந்த லோன் கிடைக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்க முடியும். அதிலே வந்து இன்ட்ரெஸ்ட்டு, உங்களுக்கு எவ்வளோ டேர்ன் ஓவரு, கால அளவுகள் எவ்வளோ, இது எல்லாமே வந்து அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்குதா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் லோனுக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும் யோனோ ஆப்பில். ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மறக்காம நம்ம Tamil Creation யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.